Welcome to Thriller Channel.
Thriller story. இருட்டின் சுவடு. ஒரு மலைப்பகுதியில் குளிர்ந்த இரவில் ஒரு பஸ் தனியாகச் செல்கிறது. அதில் மீரா என்கிற இருபத்தெட்டு வயது பெண் பத்திரிகையாளர் உட்கார்ந்து தனது லேப்டாப்பில் ஏதோ தட்டுகிறாள். பஸ் ஓட்டுநர் ரேடியோவில் செய்தி கேட்கிறார். அதில் மீண்டும் ஒரு பெண் காணாமல் போன சம்பவம், போலீஸ் விசாரணையில் தீவிரம் என ஒலிபரப்பானது. அதைக் கேட்ட மீராவின் முகத்தில் அவசரமும் ஆர்வமும் தெரிகிறது. அவள் இந்த காணாமற் போகும் வழக்குகளைப் பற்றி ஆராய்வதற்காகவே அந்த கிராமத்திற்கு செல்கிறாள். பஸ் நிற்கும்போது அங்கே யாரும் இல்லாமல் ஒரு இருட்டான மந்தமான சூழல். அவளை வரவேற்க வருபவர் சாமுவேல், வயது ஐம்பது, உள்ளூர் ஆசிரியர். அவர் கூறுகிறார், இங்க பாருங்க மீரா, நீங்க ஆராயறது சரி, ஆனா இரவு ஒன்பது மணிக்குப் பிறகு யாரும் வீடிலிருந்து வெளியே வரமாட்டாங்க. இது பஞ்சாயத்து ஆணையத்தின் தீர்ப்பு. மீரா ஆச்சரியப்படுகிறாள், ஏன் இவ்வளவு பயம்? சாமுவேல் ஐந்து ஆண்டுகளுக்கு முன் நடந்த மர்மக் கொலை பற்றிக் கூறுகிறார். அன்று வீட்டுக்குள் இருந்தவர்களுக்கே எப்படி நடந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை. அதன் பின் இரவு ஒன்பது மணிக்குப் பிறகு கிராமம் முழுக்க அமைதியாக இருக்கிறது. மீரா இதையே தனது விசாரணையின் முதல் குறியாகப் பதிவு செய்கிறாள். மீரா தங்கும் வீடு பழைய மாளிகை. இரவு பதினொன்று மணிக்கு அவள் லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது மீராதே திரும்பிப்போ என்ற ஓசை காதில் விழுகிறது. வாசலைத் திறந்தால் யாரும் இல்லை. ஆனால் அந்த குரல் மாளிகையின் மேல் மாடியில் இருந்தது போல தெரிகிறது. அருண் ராஜ், முப்பத்தைந்து வயது. அவர் ஒரு டிஎஸ்பி. விசாரணைக்காக கிராமத்திற்கு வருகிறார். மீராவுக்கும் அவருக்கும் பழக்கம் உண்டு. ஆனால் இவருக்கு சந்தித்துக் கொள்ள விருப்பமில்லை. இருப்பினும் அவர் மீராவை எச்சரிக்கிறார். நாம் எதிர்கொள்வது சாதாரணமான வழக்கு இல்ல. உயிரோடு இல்லைன்னாலும் நம்மோடு இருக்கிற ஒன்று. மீரா அருணின் எச்சரிக்கையை மீறி இரவு ஒன்பது மணிக்கு கிராமத்தில் வெளியில் நடக்கிறாள். திடீரென ஒரு கருப்பு நிழல் வேகமாக ஒரு வீட்டுக்குள் நுழைகிறது. அவள் அதை பின்தொடர்கிறாள். ஆனால் அந்த வீடு வெறிச்சோடியது. அங்கே தரையில் ஒரு பழைய சங்கிலி, ரத்தம் படிந்த துணி கிடக்கிறது.
மாளிகையின் மேல் மாடியில் மீரா ஒரு பழைய தோலால் கட்டப்பட்ட டைரியை கண்டுபிடிக்கிறாள். அதில் ஒரு பெண், அமுதா, தனது வாழ்க்கையைப் பற்றியும் ஒரு ஆண் தனது சுதந்திரத்தை பறித்த கதையையும் எழுதியுள்ளார்.
அக்கதை கடைசி பக்கத்தில் மட்டும் எழுதப்பட்டுள்ளது.
நான் உயிரோட இருந்தாலும் என் ஆன்மா சிக்குண்டு போயிடுச்சு. மீரா சாமுவேலின் நடத்தையில் சந்தேகப்படுகிறாள். அவர் ஒரு நாள் முன்பு அவள் பார்த்து அதே சங்கிலியை தன் பையில் வைத்துக் கொண்டிருப்பதை கவனிக்கிறாள். அருணின் விசாரணையில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன் நடந்த கொலைக்கும் சாமுவேலுக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வருகிறது. ஆனால் அவர் ஒப்புக்கொள்வதில்லை, நான் யாரையும் கொல்லல.
ஆனா அது என்னை இன்னும் பின்தொடருது என்கிறார். மீரா மற்றும் அருண் இருவரும் அந்த மாளிகையில் இரவை கழித்து உண்மையை வெளியே கொண்டு வர முடிவு செய்கிறார்கள். இரவு பன்னிரண்டு மணிக்கு கதவுகள் தானாக மூடப்படுகின்றன. சுவற்றில் இரத்தத்தால் எழுதியுள்ளது. எனக்கு நீதி வேண்டும். அமுதாவின் ஆன்மாவை உண்மையில் சாமுவேலின் சகோதரன் ரவிதான் கொலை செய்தது. சாமுவேல் அதை மறைக்க முயன்றார் என்பது மட்டும் தெளிவாகிறது.
ஆன்மா பழிவாங்க விரும்புகிறது. ஆனால் அதற்கான ஒரே வழி உண்மையை வெளியே கொண்டு வர வேண்டும். மீரா அந்த சம்பவத்தின் நிகழ்வுகளை ஆதாரங்களுடன் வெளியிடுகிறாள். ரவி கைது செய்யப்படுகிறார். அமுதாவின் ஆன்மாவும் சாந்தியுடன் மறைகிறது. மீரா பஸ் ஏறி நகரத்திற்கு திரும்பும்போது ஒரு சிறிய குரல் அவளது காதில் மீண்டும் விழுகிறது. நன்றி.